மாங்காய் பறிக்கிறதுக்கு. இந்த மாங்காய்லாம் பறிச்சுட்டு போறதுக்கு தான் வந்திருக்கு.
எனக்கு சாச்சி தருங்க.
ம்,
அங்க பாருங்க கூடு.
மிசுறு கூடு, மிசுறு கூடு மேலே நிறைய கிடக்கும்.
ஆமா, அங்க ஒண்ணு.
அன்ஷா இன்னைக்கு அதை அரைச்சாவது குடிச்சிருவா.
நானும்
அடுதானே அன்ஷா? அதுக்கு தான் ரொம்ப திறமையோட வேலை செஞ்சுட்டு இருக்க.
குஞ்சுகளை பறிக்காத, குஞ்சு கிடந்தா கிடக்கு.
அங்க அங்க ஒண்ணு.
தெரிஞ்சிடக்கூடாது.
அரவிந்த் மாமா, அரவிந்த் மாமா,
சித்துங்க தள்ளி இல்லை.
வேற அண்ணா
அரவிந்த் மாமா, இங்க வாங்க.
சித்து
பாத்தீங்களா எத்தனை வேலையில வந்துட்டு அன்சியா மாங்காய் அடிச்சு மாதிரிவா. அதெல்லாம் இப்பதான் ஒர்க் ஆகுது.
வலை வச்சாட்டி அடிச்சு.
ஓ, நீ கை வச்சே எடுத்துருவல்ல அன்ஷா,
அதான் மலையில
அதனாலதான் அவளுக்கு வர மாட்டேங்கு கரெக்டா. பிஞ்சிய பறிக்காத.
அது பிஞ்சு எதுவுமே தெரியல.
அதுதான் பிஞ்சு.
அது பிஞ்சு.
ஆ இழு இழு.
ஆ சூப்பர், ஆ சூப்பர்.
நான் இப்போ
இப்ப சித்துவோட டர்ன்.
அடுத்த நீ அந்த ஒத்தையா கிடக்குற பாரு.
டுகெதர் டுகெதர்.
நில்லுல நில்லுங்கள.
இல்ல இல்ல,
இந்த இது இது ஆ
இது இதா
ஒரு மாங்காயை கீழே வச்சுட்டாவது போயிருக்கலாம். இப்போ வெயிட் இருக்கும்ல,
மாங்காய் கீழே வைக்கணும்.
ஆ ஆ ஆ சூப்பர்.
இழு.
அங்க குத்தியாச்சு.
நான் அந்த வெளியே போயிட்டு.
இந்த மாங்காயை வச்சிருந்தா கொஞ்சம் வெயிட் கம்மியாயிருக்கும்.
இன்னைக்கு ஃபுல்லா இந்த ஒரு மாங்காயை பறிச்சுட்டு நிக்க வேண்டியதான் நாளைக்கு. ஆ சூப்பர்.
ஓகே,
நாங்க பறிக்கிறோம்.
ம், நீங்க பறிச்சு இன்னைக்கு வீட்டுக்கு போன மாதிரிதான்.
வேண்டாம், நாளைக்கு வரைக்கும் வீட்டுக்கு போகாம இங்கதான்.
அரவிந்துக்கு பயோடேட்டா ரெடி பண்றதுல மாப்பிள்ளை நல்லா மரம் ஏறுவார்னு எழுதணும்.
டேய் கம்ப மாமாட்ட கூட, ஆனா கம்ப கொண்டுட்டு போறான்.
நீ நீ நிக்கிறியா? சாக்கு வச்சிருக்கிறியா?
ஆ சரி ஓகே,
இது மிஸ்டர் இன்னைக்கு 5 நிமிஷத்துக்கு மேல மேல நிக்க கூடாது.
கீழேயே நல்லா மிஸ்ஸர் கடிக்குது.
நில்லு நில்லு.
சரி சரி சரி.
ஏம்மா
ஏ தம்பி
தள்ளிக்க தள்ளி.
அன்சே இப்ப எப்படி மாங்காய் மண்டையில போட்டுறாதுங்கடே. அன்சே இப்ப எப்படி மாங்காய் பிடிப்பான்னு மட்டும் பாருங்க. ஆ ரெடி. ஏய் கைவசம் தொழில் இருக்கு அன்சா. ஏய் சூப்பர்.
தனிஷ், நான் இப்போ ஓகே. அப்பா எது
ஏய் கீழே போடாதே.
மாங்காய் பறிக்க வந்த மாதிரி இல்ல, மீன் பிடிக்க மாதிரி இருக்கு.
நான் கடையெல்லாம் உருவியாச்சு.
நார்த்தங்க, ஒட்டு நார்த்தங்க கூட்டு வைக்கிறதுக்கு. ஆ தீயல் வைக்கிறதுக்கு. மாங்காக்காக அம்சியாவை உயிரே தியாகப்படுவோம். அப்படிதான் அம்சியா? இப்ப என்ன மாதிரி கடிக்க தெரியுமா மிஸ்டர்?
அவர் ஒரு எறும்பு பொடியை போடுறதுக்கு இல்லாம.
எறும்பு பொடி போட்டு ஏறி இருக்கணும், போடாம விட்டுவிட்டாவ.
It's the water tank.
திடீர்னு இருந்தாக்குல இந்த அன்சியா தான் எல்லாரையும் கிளப்பி கூட்டிட்டு வந்தா.
You need to catch it. Put the new one.
சேலுக்கு இறங்கியாச்சு.
நாங்க 10 ரூபாய்க்கு.
மாங்காய் 10 ரூபா
10 ரூபா தந்தாலும் தர மாட்டோம்.
தரவாட்டா. என்ன ஒரு தேஜஸ் அந்த மாங்காவை பறிக்கும் போது அவன் மூஞ்சில அப்படி ஒரு ஆனந்தம்.
தொடச்சி இப்போ அம்மையை கூப்பிடு.
தொடச்சி வந்து பழுக்க வைக்க வர இன்னொரு செட் உண்டுல.
அது அப்பா.
ஆ பொறுமை பொறுமை பொறுமை. இங்கதான் இங்கதான் இங்க.
டாக குட்டி வந்து பனியா இருக்கு.
அது அது பசி பசி. சரி சரி, இங்க இருக்கு இங்க இருக்கு இங்க இருக்கு இங்க இருக்கு.
இங்க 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 இங்க.
ஓ, உங்களை மாதிரி லூசு போல இருந்தடா. சரி சரி சரி.
வாழ பிடிச்சிருந்தாதான்.
இவர் வந்து எங்க வீட்டோட நியூ அடிஷன். இவரை வந்து நேற்றுக்கு தான் ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்திருக்கானுங்க இவனுக்கு ரெண்டு பேரும். அதுக்கு கண்ணே திறக்கல. அதனால இப்போ பால் வச்சு அப்படியே நாங்கள் வந்து தேத்தி வளர்த்துட்டு இருக்கோம்.
ரொம்ப பனியா இருக்கு.
இது யார் தூக்கிட்டு வந்தது? எதுக்கு தூக்கிட்டு வந்தீங்க?
நாங்க பெட்டா வச்சுக்கிறதுக்கு.
நீங்க பெட்டா வச்சுக்கிறதாக்குண்ணா? உங்க வீட்டில் வந்துட்டு ஒத்துப்பாங்களா?
ஆமா தெரியுமா?
யாரு? பெரியம்மா. ஏன் உங்க அம்மா ஏன் ஒத்துக்க மாட்டாளா? ஏன்?
இல்ல வளர்த்தா அது பேண்ட் வைக்கோனே சொல்லுவாங்க. பிளாக் வந்து பெல்ட் அடிச்சா பால் குடிக்கும்.
ஏடா அதுக்கு என்னடா, அது ஆயெல்லாம் போக கூடாதா? நல்ல கதையா இருக்கு. அதுக்கு என்ன தார் போட்டா ஒட்டி விட முடியும்?
அம்மா சொல்றேன், பிளாக்கி பால் குடிக்கும் போது அவன் எப்படி பெல்ட் அடிச்சானா ஜும்பலக்கா ஜும்பாலக்கா ஜும்பலக்கா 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 ஜும்பாலக்கா.
எங்க வீட்டுல முன்னாடி வந்துட்டு இந்த ரெஸ்கியூ பண்ற வேலையெல்லாம் நான் தான் பார்த்துட்டு இருப்பேன். இந்த பூனை நாயெல்லாம் நிறைய குட்டியெல்லாம் போட்டுச்சுன்னா அது பொண்ணா இருந்துச்சு அப்படின்னா எங்க வீடு சைடில் கொண்டு வந்து போட்டு போயிடுவாங்க. அதுக்கு நான் வந்துட்டு யாருக்கும் தெரியாமல் சாப்பாடு வைக்கிறது, பால் கொண்டு போய் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு இந்த பெட் அனிமல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆகாது. அதனால வீட்டுக்குள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பிறகு வேறு வழி இல்லாமல் நான் எதேதோ பண்ணி அதை வந்துட்டு காப்பாற்ற ட்ரை பண்ணிட்டு இருப்பேன். இப்போ வந்துட்டு இந்த வேலையை இவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா
பெரியம்மா வழியில் அப்படிதானே மக்களே?
ஆமா, அவங்க சொன்னாங்க இந்த நாய் ரோட்ல கடந்து நாங்க ஏதாவது பறிக்கணும்னா அப்போ வந்து பார்த்தா இந்த நாய் பாவமா இருந்துச்சு, அது பசி.
ஆ ஆ. சின்ன குழந்தைங்கள பார்த்தீங்களா, அதுக்கு பசிக்கும் அந்த மாதிரிலாம் வந்துட்டு யோசிக்கிறாங்க. எல்லாரும் வளர்ந்ததுக்கப்புறம் அப்படியே அப்படியே மாறிடுறாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் இவிய ரெண்டு பேரும் நேற்றுக்கு எடுத்துகிட்டு வரும்போது எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சரி இருக்கட்டும்னு சொல்லி இப்போ போட்டிருக்கோம் நாங்கள்.
ஒன்னு சொல்றேன் இருங்க.
ம்.
சடன்லி நேற்று நைட்டு என்னோட அம்மா பாத்ரூம் போயிருந்தாங்க.
ஆ ஆ
அப்புறம் நான் வந்து இல்லை அப்புறம் நான் தண்ணி குடிக்க போயிருந்தேன்.
ஆ சரிம்மா.
அது சிங்கில் வேற நெக்ஸ்ட் பைப்பில் தண்ணி ஆன் பண்ணி கையில் எடுத்து குடித்தேன்.
ஆ சரிம்மா.
அதில் சடன்லி எனக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு.
சரிம்மா.
அது நெக்ஸ்ட் என்னோட அம்மா கிட்ட சொல்கிற போய் பார்த்தா பிளாக்கி வந்து கூப்பர் அடிச்சு விழுந்துட்டான்.
ஆ எங்க?
ஓ, நேற்றுக்கு நைட் நடந்த சீனு. நைட்டு தூங்க போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு இவனோட சத்தம் கேட்டுச்சு. அப்புறம் வந்துட்டு என்னை வந்து கூப்பிட்டு இங்கே வந்து பார்த்தா இவர் வந்து இங்கேருந்து போய் அங்கே பல்ட்டி அடிச்சு விழுந்து கிடந்தாரு. அப்புறம் இவரை தூக்கி அங்கே விறகு வச்சிருக்கிற இடத்துல அவருக்கு வந்து அடை கொடுத்து அவர் அங்கே தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போய் தூங்கினோம். இப்போ வந்துட்டு அவருக்கு பாலெல்லாம் குடிச்சாச்சு, அதனால அவர் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா, நெக்ஸ்ட் மார்னிங் அந்த கழுத்துல இது.
ஆனால் இந்த மாதிரி நாயெல்லாம் வந்துட்டு வீட்டில் வந்து குட்டியெல்லாம் போட்டுச்சு அப்படின்னா நிறைய டாக் ஹாஸ்டல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு நீங்கள் வந்து கொடுத்துருங்க. இப்படியெல்லாம் போடாதீங்க, ஏன்னா பாவம். இப்போ அது போட்ட உடனே செத்து போச்சுன்னா கூட நமக்கு வந்துட்டு பெருசா இல்லை, அது பசியில துடிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்துட்டு அது செத்து போகும். அதனால அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி எங்கள் வீட்டு சைடில் நிறைய வந்துட்டு பூனை நாயெல்லாம் போடுவாங்க. இப்போ இதையே பார்த்தீங்கன்னா, ஆமாம், இப்போ இதையே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆல்ரெடி ஒரு டாக் இருக்கிறதுனால இதை வந்துட்டு போடலாம் முடியாது.
ஃபர்ஸ்ட் இதே ஷிஃபரிங்ல இருக்கு. ஆமா, அது நைட்லலாம்
அதனால லீவ் வரைக்கும் இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் வேறு யார்ட்டையாவது கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா டாக் ஹாஸ்டலில் தான் வந்துட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இவனுங்க ரெண்டு பேர்ட்டும்
எங்க டாக் ஹாஸ்டல் எங்க இருக்கு?
இங்கே அன்னைக்கு ஹரிஷ் சித்தப்பா சொன்னாங்க மக்கள், அங்கே கொடுக்கலாம். என்ன
வேண்டாம், எங்களுக்கு இந்த பப்பி தான் பிடிச்சிருக்கு.
உங்கள் அப்பா அடி சவுட்டி போடுவாங்க.
இல்லாட்டி நாங்களே எடுத்துட்டு
வளர்றதுக்கு பிறகு அது டாக் ஹாஸ்டல்ல வேணும்.
ஆ சரி, வளர்ந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம். வளர்ற வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க, சரியா?
இவ்வளோ வளர்ந்ததுக்கு
ம் சரி, ஓகேவா?
இல்ல இல்ல, அது லக்கி
சரி, பாட்டி இது என்ன சொன்னாங்க? பாய்னு சொன்னாங்களா கேர்ள்னு சொன்னாங்களா?
பாய்.
பாய்.
சரி ஓகே, இது வந்துட்டு பாய் தான் ஆமா. சரியா? யாருக்காவது இந்த பாய் பிளாக்கி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கேளுங்க, நான் வந்துட்டு தரேன். சரியா? கொடுத்துடலாமா? யாராவது கேட்டாங்கன்னா கொடுக்கலாமா?
இருங்க இருங்க, எக்ஸைட் இருங்க.
ஏன் கொடுக்க கூடாது? அவங்க அழகா சாப்பாடுலாம் கொடுத்து பார்த்துப்பாங்கல்ல.
வேண்டாம், எங்களுக்கு இது.
இருங்க, இது இருங்க.
உங்களுக்கே வேணுமா?
இது பெருசாகின பிறகு லக்கி மாதிரியே பெருசாயிடுச்சுன்னா நாங்க அவங்களுக்கு வித்துருவோம்.
ம், வித்துருவீங்களா?
ஆ,
எவ்வளோ ரூபாய்க்கு விற்பீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
500.
ஆ 500.